இதை வந்து தேர்தல் அரசியலோடு கூட்டணி அரசியலோடு முடிச்சு போட வேண்டாம் அப்படி முடிச்சு போட்டா இதனுடைய நோக்கம் இது இந்த நோக்கத்தில் உள்ள தூய்மை களங்கமாகிவிடும் நாங்கள் இது வந்து உண்மையிலேயே மதுவை ஒழிக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைக்க விரும்புகிறோம் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று உடன்பாடுள்ள கட்சிகள் என்று இந்த பட்டியலை நான் சொன்னேன் திமுகவுக்கும் உடன்பாடு உண்டு அண்ணா திமுகவுக்கும் உடன்பாடு உண்டு இடதுசாரிகளுக்கும் உடன்பாடு உண்டு எல்லோரும் ஒரே மேடையில் இருக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இது அப்போ பத்திரிக்கையாளர்கள் கேட்டாங்க அதிமுகவும் பங்கேற்கலாம் அதுவும் ஒழிக்கிறதுக்காக என் கைகோக்கூடாது அதிமுகவோட ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கும்போதே அதிமுக சசிகலா நடராஜன் அவர்களோடும் பழன் நெடுமாறன் அவர்களோடும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களோடும் அந்த கூட்டணியில் உள்ள தலைவர்களோடு நான் கை கோர்த்தேன் அப்போ நான் திமுக கூட்டணியில் தான் இருந்தோம் இந்த கூட்டணியில் இருக்கிறவங்க எங்களை வந்து தப்பாக நினைப்பாங்க நாங்கள் கருதில்லை அவங்க வந்து திமுக கூட்டணில் இருக்கிறவங்கள சேர்த்துக்க கூடாதுன்னு தயங்கினாங்க நான் விடலை நான் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நான் நிக்கிறேன் எனக்கு கூட்டணி பெருசு இல்ல திமுக என்ன எப்படி நினைச்சாலும் பரவாயில்லை ஆனா நான் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக உங்களோட நிக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தேர்தல் வந்தப்ப நாங்க இருந்த கூட்டணியிலே தொடர்ந்து அவ்வளவுதான் ஒரு கூட்டணி விட்டு நான் தாவல நாங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு உள்ளாட்சி தேர்தலில் இருந்து திமுக கூட்டணியில் இருந்தோம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்தமிழர் பிரச்சனை வந்த நேரத்தில் நான் தனியாபி உண்ணாவிரத போராட்டத்தில் இருந்தோம் நான் எல்லா கட்சியிலும் கூப்பிட்டு பார்த்தேன் யாரும் வரல உண்ணாவிரதம் இருப்பவாங்கன்னு பாமக உட்பட கடைசி வரும் போய் உட்காந்து நாங்கள் கெஞ்சி பார்த்தோம் ஒரு கட்சிக்கு ஒருத்தர் உட்கார்வோம் நம்ம உண்ணாவிரதம் சாகுமுறை உண்ணாவிரதங்க யாருமே ஒத்துழைக்கல எல்லாம் பொங்கல் கொண்டாடி இருந்தாங்க நான் மட்டும் போய் சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்தேன் நாலு நாள் தான் இருக்க முடிஞ்சுது அதுக்கு பிறகு மருத்துவர் ராமதாசுடைய வேண்டுகோளை ஏற்று தான் அந்த போராட்டத்தை நான் முடித்தேன் அதற்கு பிறகு அவங்க என்னை விட்டுட்டு ஏன்னா நான் திமுக கூட்டணியில் இருக்கிறேன்னு என்னை விட்டுட்டு அவங்க தனியாக ஆர்கனைஸ் ஆகி போனாங்க நான் சொன்னால் ஈழத்தமிழர் பிரச்சனைகளை விடுதலை சிறுத்தைகள் வந்து தொடர்ந்து இருக்கிறோம் எங்களுக்கு கூட்டணி முக்கியம் இல்லை தேர்தல் அரசியல் முக்கியம் இல்லை நான் அவங்களோடு இணைந்து வேலை செய்வேன் நாங்களே இணைந்து வேலை செய்வோம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அவங்களோட இணைந்து போனோம் தேர்தல் நேரத்தில் நாங்கள் மறுபடியும் திமுக கூட்டணி அதே அதே கூட்டணியில் தான் இருந்தோம் அதே கூட்டணில் தொடர்ந்தோம் அந்த மாதிரி வந்து ஒரு கூட்டணியில் இருந்தால் இன்னொரு கூட்டணி எடுக்கிற நல்ல பிரச்சனையில் பேசக்கூடாது கைகோக்கக்கூடாதுங்கிறதுலாம் வந்து தவறான ஒரு அடகு அதனால் நாங்கள் வந்து இந்த இந்த மது ஒழிப்புக்கு வந்து உண்மையிலேயே அதிமுக இந்த மதுக்கடையில் மூடன்னு நினச்சா வரட்டும் மேடையில் பேசட்டும் ஆட்சேபனை கிடையாது பாஜகவும் அடிப்படையிலே அவங்க வந்து ரொம்ப அவங்க அவங்களுக்கு வந்து எந்த சூழலிலும் சாதியமும் மதத்தையும் விட முடியாது அவங்க எல்லாத்துலயும் சாதிய மதத்தையும் அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்தக்கூடியவர்கள் அப்பப்போ புரூவ் பண்ணிட்டாங்க அதுல வந்து அவங்க ஒரு டெமோக்ராட்டிக்கா இல்லை அதனால நாங்கள் வந்து ஒரு ஒரு நிலையான முடிவா எடுத்துட்டோம் எந்த காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியோடும் பாரதிய ஜனதாவோடும் எங்களால் வந்து இணைந்து செயல்பட முடியாது ஒரு கட்டத்தில் பாமகோடு நாங்கள் இணைஞ்சோம் எங்களோட வந்து கடுமையான முரண் இருந்த காலத்திலும் கூட தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் சேர்ந்து நாங்கள் வந்து கைகோர்த்து பயணித்து பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் இருந்து பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அவர் எதிர்பார்த்த பலன் கிடைக்கலன்னே உடனே அவர் ஸ்டாண்டை மாற்றி சேர்ந்து பயணித்து பாட்டாளி மக்கள் கட்சியோடு எங்களுக்கு ஒரு பட்டறிவு கிடைச்சிருச்சு அவங்க வந்து ஃபண்டமெண்டல் காஸ்ட் ஃபோர்ஸுங்கிறது தெரிஞ்சிருச்சு அதனால் அவங்களோட நாங்கள் சேரணும்